இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி வந்து இலங்கையில் வந்து ஏற்றிருந்தாங்க. அதையெல்லாம் வந்துட்டு அரசாங்கமே போய் அப்புறப்படுத்தி அதை உடச்சி எரிஞ்சு.
ஏன்னா அறிவு இருக்கடா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை கூட யோசிக்க மாட்டீங்க. இந்த சட்ட அறிவு கூட உங்களுக்கு இருக்காது. அவனுக்கு தான் தற்கொலை தான் பேசுறான்னு கேட்டால் இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து சினிமா விமர்சகர் பேசினான் ஒருத்தன், அவன் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் ஒன்றும் கிடையாது எனக்கு.
இங்
அவனும் சொல்கிறான்னு கேட்டால் விஜயோட சக்தி என்னன்னு பார்த்துங்க, இலங்கையில இருந்து அவருடைய கொடியையும் அவருடைய இதை வந்து அறிவு இருக்கடா உங்களுக்கு
அப்படி என்ன அவங்க என்ன தப்பா சொல்லிட்டாங்க? நீங்க இவ்வளோ கோவப்படுற அளவுக்கு என்ன தப்பா சொல்லிட்டாங்க?
சார்? நான் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மிகப்பெரிய அநீதிங்க. பாருங்கள், இன்னைக்கு வந்து விஜயோட பவர் என்னன்றதை பாருங்கள். இலங்கையில் அவருடைய கொடியை வச்சிருந்த போது அதை புல்டோஸ் வச்சு வந்து இடித்து தள்ளினது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கச்சத்தீவை பற்றி பேசினாருங்க. கச்சத்தீவை பற்றி எல்லாருமே பேசியிருக்காங்க. யாருக்காவது இது மாதிரி நடந்ததா? விஜய் கச்சத்தீவை பேசுனா அங்கே பாருங்கள் எப்படி. ஏய், ஏன் விஜய் வந்து கண்டிக்கல? இலங்கை அரசை கண்டிக்க வேண்டியதானே? அறிவு கட்டவ மாதிரி பேசுகிறாங்க சார்.
கண்டிக்க முடியாது.
முதல்ல நேற்று தான் பேசுகிறான் என்னன்னு, தொட்டு பாருங்கள் விஜய் புரட்சி வெடிக்கணும்னா அங்கே இடிச்சு தள்ளினா புரட்சி வெடிக்க வேண்டியதானே. இன்னும் நீ எங்களை பைத்தியக்காரன் நினச்சிட்டு இருக்கிறாரு விஜய் கேட்குற மாதிரி இருக்குது. விஜயகாந்த் மாதிரி ஒரு ஃபோர்ஸாக வந்து விஜய் இறங்கியிருந்தாருன்னா ஒன்றரை வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மாதங்கள் வந்து இவங்க வந்து வீணாக்கிட்டாங்க. ஸோ இந்த மாநாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மாநாடு நடத்தி இருக்கணும். இந்நேரம் பிரச்சாரங்களை பயணத்தை தொடங்கிட்டோம். இந்நேரம் ஒரு அலை வீசி இருக்கணும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு சேகர் ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி வந்து இலங்கையில் வந்து ஏற்றிருந்தாங்க. அதையெல்லாம் வந்துட்டு அரசாங்கமே போய் அப்புறப்படுத்தி அதை உடச்சி எரிஞ்சு ஒரு வேலை பண்ணியிருக்கிறாங்கன்றப்போ அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது சில பேர் அந்த மீடியாவில் பேசுகிறவங்கள பார்க்குறேன், அறவேக்காடுத்தனமாக பேசுகிறாங்க. கொஞ்சமாச்சும் சட்டப்பார்வையோடு பார்க்கணும். இங்கே தமிழ்நாட்டில் இதை செஞ்சுருந்தான்னு நீங்கள் சொல்லலாம், ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம். இன்னொரு நாட்டில் வந்து அனுமதியே கிடையாது சார். நீங்கள் அந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போது நல்லா முட்டாள் மாதிரி பேசுகிறான் ஒரு பைத்தியக்காரன் பேசுகிறான், சினிமா விமர்சனம் பண்ணுறவன்.
வேற கட்சிக்காரங்க போய் கொடி ஏற்ற முடியாது.
அது அதாவது விஜய் ரசிகர்கள் அப்படியே நெஞ்ச நக்கணுன்றதுக்காக பேசுகிற மாதிரி பேசுகிறானுங்க. ஏன்னா அறிவு இருக்கடா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை கூட யோசிக்க மாட்டீங்க சார். இந்தியாவில் ஒரு கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி இன்னொரு நாட்டில் வந்து அவங்களோட கட்சி கொடியை வந்து நட முடியாது சார்.
கண்டிப்பா.
இந்த சட்ட அறிவு கூட அவங்களுக்கு இருக்காது. அவனுக்கு தான் தற்கொலை தான் பேசுறான்னு கேட்டால் இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து சினிமா விமர்சகர் பேசினான் ஒருத்தன், அவன் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் ஒன்றும் கிடையாது எனக்கு.
ம்
அவனும் சொல்கிறான்னு கேட்டால் விஜயோட சக்தி என்னன்னு பார்த்துங்க, இலங்கையில இருந்து அவருடைய கொடியையும் அவருடைய இதை வந்து அறிவு இருக்கடா அவங்களுக்கு?
முதல்ல அதை அதை வச்சவனை கொண்டு போய் ஜெயிலில் வைப்பானுங்க. அவங்க நாட்டு சட்டத்திட்டத்தை இப்போ நான் கேட்குறேன் வந்து இலங்கையில் இருக்க வந்து ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வந்து ஒரு மவுண்ட் ரோட்டில் வந்து ஒரு கொடி நடுறான்னு வச்சுக்கோங்க, அலோவ் பண்ணுவோம் நம்ம. எங்கேயோ ஒரு முக் ஒரு குக்கிராமத்தில் போய் நட்டால் கூட ஒன்று விட மாட்டோம் சார். இலங்கையில் இருக்கிற கட்சிக்கு இங்கே என்ன வேலை? அந்த வந்து நாட்டோட வந்து சட்டத்திட்டப்படி இயக்கக்கூடிய ஒரு கட்சி இங்கே எப்படி வந்து பண்ணலாம்?
ஆமா. அவங்களுடைய அரசியலமைப்புக்கு உட்பட்ட கட்சிகளுடைய கொடியை இங்க ஏத்த முடியாது.
முட்டாள்தனமாக வந்து சார் சார் நீங்கள் ஒரு அற சார் நீங்கள் வந்து கட்சி விட்டுருங்க சார், நீங்கள் ஒரு அறக்கட்டளையே நீங்கள் நடத்துறீங்கன்னா கூட அந்த நாட்டு சட்டத்திட்டப்படி வந்து நீங்கள் அதை பதிவு பண்ணணும். புரியாமல் பேசுகிறானுங்க. நன்கொடை வாங்குற விஷயமே இப்போ இந்த கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட் எவ்வளோ ஸ்ட்ராங்
இல்ல அப்படி என்ன அவங்க என்ன தப்பா சொல்லிட்டாங்க? நீங்க இவ்வளவு கோவப்படுற அளவுக்கு என்ன தப்பா சொல்லிட்டாங்க?
சார். நான் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மிகப்பெரிய அநீதிங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து விஜயோட பவர் என்னன்றதை பாருங்கள். இலங்கையில் அவருடைய கொடியை வச்சிருந்த போது அதை புல்டோஸ் வச்சு வந்து இடித்து தள்ளினது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கச்சத்தீவை பற்றி பேசினாருங்க. கச்சத்தீவை பற்றி எல்லாருமே பேசியிருக்காங்க. யாருக்காவது இது மாதிரி நடந்ததா? விஜய் கச்சத்தீவை பேசுனா அங்கே பாருங்கள் எப்படி. ஏய், நீங்கள் பேசுறதுனால கச்சத்தீவு வரப்போகிறது கிடையாது. எது இருக்கிறதே வந்து கெட்டுப்போன வந்து உணவு மாதிரி தான். பல நாட்கள் பல ஆண்டுகள் கெட்டுப்போன உணவு ஒன்று இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அந்த கச்சத்தீவு. கச்சத்தீவை நீங்கள் ஒன்றும் கிழிக்க முடியாது இனிமேல். அது முடிஞ்சது முடிஞ்சது. சும்மா அரசியல் அஜெண்டாக்காக எடுத்து பேசுறது அது. இவர் பேசிட்டானா உடனே இலங்கையில் வந்து இலங்கையில் எப்போல்லாம் இவங்க கச்சத்தீவு பேசுகிறாங்க, இலங்கையில் ரிப்பீட் கொடுப்பாங்க. யார் பேசினாலும் ரிப்பீட் கொடுப்பாங்க, சரிங்களா? அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கொடியை தூக்கிட்டாங்க. அங்கே இருக்குது இது வரைக்கும் அவங்க கவனிக்காமல் இருந்திருக்கலாம் ஒரு வேளை, சரிங்களா? அவங்கள நோட்டீஸ் போயிருக்கலாம், அங்கே லோக்கல் பாடியிலேருந்து கூட போயிருக்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து கொடியை நட்டுருக்குறாங்கன்னு சொல்லிவிடலாம். அது கையோடு அப்போயே தூக்கிருக்கணும், அவங்க இப்போ தூக்குறாங்க, அவ்வளோதான். சட்டப்படி நம்ம நாட்டில் நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனில் பதிவு செய்த கட்சியை கொண்டு போய் அதனுடைய கொடியை வந்து போய் இன்னொரு நாட்டில் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் அங்கே உங்கள் ஆளுங்க ரசிகர்கள் இருக்கலாம், எவன் யார் வேணால் இருக்கலாம் சார். அவன் வந்து அங்கே பண்ணான்னா அதுக்கான வந்து நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க, அவ்வளோதான் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பீடத்தில் வரைஞ்சிருக்கிறாங்க, பெயிண்டில் வரைஞ்சிருக்காங்க, அது தள்ளிட்டாங்க, அவ்வளோதான். கொடி கம்பத்தை தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். நீங்கள் இதை வந்து பெருமையாக அளக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. இது வந்து முட்டாள்தனமானது. கேட்டால் முதல்ல சரி ரைட், இவ்வளோ தான் பண்ணியாச்சுல்ல நீங்கள் சொன்ன மாதிரி. ஏன் விஜய் வந்து கண்டிக்கல? இலங்கை அரசை கண்டிக்க வேண்டியதானே? அறிவு கட்டவ மாதிரி பேசுகிறாங்க சார்.
கண்டிக்க முடியாது.
முதல்ல இவ்வளோ எனக்கு என்னென்னா அவங்களுக்கு தெரியுது, யாருக்கு விஜய்க்கு தெரியுது, அந்த கூடருக்கும் தெரியலாம், சட்டப்படி தப்புங்க, அதுங்க பண்ணக்கூடாதுங்க, பண்ணிட்டானுங்க ஆர்வ கலருன்னா உட்காந்து பேசுகிறானுங்க பாருங்க. இந்த விஜய் ரசிகர்களை பூஸ்ட் பண்ணல அவனுக்கிட்ட, இவங்க வீடியோ பார்க்கணும்ல, என்ன நடக்கும் தெரியுமா? நேற்று தான் பேசுகிறான் என்னன்னு, தொட்டு பாருங்கள் விஜய் புரட்சி வெடிக்கணும்னா அங்கே இடிச்சு தாழ்னா புரட்சி வெடிக்க வேண்டியது தானே.
நான் கேட்குறேன், யார் இடிச்சா என்னடா? dmk கவர்மெண்ட் இடிச்சான்னா வந்து இலங்கை இடிச்சான்னா புரட்சி வெடிக்க வேண்டியது தானே?
இன்னும் சோழர் காலத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்களோன்னு தோணுது சார்.
இந்த மாதிரி அதான் சொல் ஆ அவரை தொட்டால் புரட்சி வெடிக்கும் மயிரும். அப்புறம் என்ன வாயில வந்துடும் எனக்கு. பின்னா சொல்லி மறுநாள் சார் ஒருத்தன் பேசுகிறான், அவரை தொட்டால் புரட்சி வெடிக்கும், மறுநாள் இடிச்சு தள்ளிட்டான். எது சொல்லி மூடல இடிச்சு தள்ளுறான், கொடியை வந்து புல்டோசர் இடிச்சு தள்ளுறத பார்க்குறோம், உடைக்கிறான். இன்னும் கொஞ்சம் வந்து விஜய் மு முகத்தை குத்துறான். வந்து ஏதாவது சவுண்டு இருந்தா சார், ஏதாவது யாராவது ஒருத்தர் எவனா எவனா ஒருத்தர் அறிக்கை விட்டானா? அந்த கட்சியை சார்ந்த ஆதரவாளர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களா?
யாருமே அறிக்கை விடல.
எவனும் பேசவே இல்லை அதை பற்றி. அவன் நினச்சா நாங்கள் வந்து வழக்கே பதிவு பண்ணுவான். இன்னொரு நாட்டில் பண்ணக்கூடாது சார். சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தானே சார். இங்கே இங்கே எலெக்ஷன் கமிஷனில் இந்தியாவுடைய இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி வந்து இலங்கையில் போயிட்டு நீங்கள் கொடியை வைக்கிறான். அது இவனை என்ன சொல்கிறது? ஒன்றும் சட்டமாக தெரியணும். எல்லாமே தருதலையாக இருந்தால் எப்படி சார்? கேட்டால் சினிமா விமர்சகர்ன்றான், ஐம்பது வருஷம் சினிமா நான் விமர்சிக்கிறேன்றான், அதை பண்ணுறேன்றான். அவன் சொல்கிறான் அவரை தொட்டால் புரட்சி வெடிக்கும். எப்படி புரட்சி வெடிக்கும்? இது அவரை தொட்டால் புரட்சி வெடிக்கும்னா வந்து இதை இப்போ வெடிக்க வேண்டியதானே புரட்சி. இங்கே ஒரு கண்ணை கூட்டம் பண்ணுங்க, எங்கள் தலைவருடைய படத்தை வந்து கொடியை வந்து புல்டோசர் வச்சு இடி இடித்து தள்ளிய பேசணுமா? என்ன புரட்சி வெடிச்சிடணும்ல. அப்புறம் சொல்கிறேன் இப்படிலாம் இருக்கிறேன், இது மாதிரி தருதலைங்க நிறைய இருக்குன்ற நான் நிறைய பார்த்துன்னு. அதை விட ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு சொல்வதான உண்மையில் வந்து உட்காந்து வந்து
ஆ ஆமா, சொல்வதெல்லாம் உண்மையில வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து
இந்த யாராவது பேசுங்கடா இப்பயாச்சும் பாதிக்கப்பட்ட வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கு சார், அந்த பொண்ணை நம்ம தரக்குறோம் நம்ம பேசுவோம்னா. ஆனால் அதே இன்னொரு வீடியோவில் பேசும்போது பரிதாபமாக இருக்குது. ஒரு குழந்தைய விட்டுட்டு போயிட்டுருக்குறாங்க, அது வந்து பேசுது. இன்னும் இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பி வருவாங்கன்னு தெரில. சொல்லதான் உண்மையில் வந்து அது அம்பலப்பட்டு நிற்குது, அது யாருன்றது. இன்னொரு வீடியோ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பிள்ளையை கொடுத்துட்டு போயிட்டான், நான் வந்து கஷ்டப்படுறேன்ற மாதிரி சொல்லுது, கட்சிக்காக ஆதரவாக பேசுது. இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம அந்த பெண்களை நம்ம தப்பாக பேசக்கூடாது. நம்ம
இல்ல இந்த கூலி படத்துல ஒரு டைலாக் இருக்கும்ல, இன்னுமா எனக்கு தெரியல.
ம் ஆ இன்னுமா ஆ இன்னுமா என்ன தெரியல, உன்னை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேனே, உன்னை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேனே, இன்னுமா என்ன தெரியல. அந்த மாதிரி இப்போ நம்ம எப்படி கேட்க வேண்டியதாக இருக்குன்னா, இன்னும் நீ எங்களை பைத்தியக்காரனாக நினச்சிட்டு இருக்கிறாள் விஜய் கேட்குற மாதிரி இருக்குது, இன்னும் நீ எங்களை பைத்தியக்காரனாக நினச்சிட்டு இருக்கிறாள் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பாரு, இன்னும் எவ்வளோ காமெடி வரும்னு தெரில சார் எனக்கு. இன்னும் வந்து இவங்க வேறு நடைப்பயணம்லாம் வேறு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வாகன பயணம்லாம் சொல்கிறாங்க, கேரவன் பயணம் நாடு முழுக்க.
ஆமா, நாடு முழுக்க
என்ன நமக்கு நிறைய கண்டென்ட் இருக்கும்போது எப்படி நம்ம பேசுறதுன்னே தெரியல. எவ்வளோ நிறைய கண்டென்ட் புதுசு புதுசாக வரும் போல இருக்குது. இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்காத விஷயம் இந்த சொல்லதெல்லாம் உண்மையில் வர இதெல்லாம்.
வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
எனக்கு நம்பிக்கை இல்லை சார். அதுக்கான நடவடிக்கை இவங்க விட்டுட்டாங்க நான் நினைக்கிறேன். டிவி கேக்கு வந்து நான் நினைக்கிறேன் விஜயகாந்த் மாதிரி வந்து சொல்கிறார் இல்லையா, என் அண்ணன் கிண்ணன்லாம் சொல்கிறார் இல்லையா, விஜயகாந்த் மாதிரி ஒரு ஃபோர்ஸாக வந்து விஜய் இறங்கியிருந்தார்னா விஜயகாந்த் அவர்களை காட்டிலும் வந்து இந்த இந்த இளைஞர்களுடைய தன்மை வேறு இல்லையா, கொஞ்சம் இளம் துடிப்புள்ள வந்து ரசிகர்கள். விஜயகாந்த் மாதிரி ஒரு களம் இறங்கியிருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த ஒன்றரை வருஷத்தை வீணாக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக ஒன்றரை வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மாதங்கள் வந்து இவங்க வந்து வீணாக்கிட்டாங்க. இது பத்தாது. ஸோ இந்த மாநாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒரு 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 மூணு மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மாநாடு நடத்தியிருக்கணும். இந்நேரம் பிரச்சாரங்களை பயணத்தை தொடங்கியிருந்தா இந்நேரம் ஒரு அலை வீசி இருக்கணும். எப்போ தேர்தல், எப்போ தேர்தல், எப்போ தேர்தல்னு சொல்லி வந்து அந்த அந்த அளவுக்கு கொண்டு போயிருந்தோம். ஆனால் இவங்க சோப்பலாங்கி மாதிரி விட்டுட்டாங்க. நிறைய விமர்சனங்களை இவங்க எடுத்து எடுத்துக்கிட்டாங்க. தனி விமானத்தில் நடிகையோட போகிறது, பொண்டாட்டியோட வாழங்கிறது, அம்மா அப்பா வந்து இல்லைன்னு இப்போ கிரகப்பிரசவம் பண்ணிருக்காங்க, இவர் போகவே இல்லை. பொங்கல் கொண்டாடத்துக்கு போனார் கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு. அம்மா கிரகப்பிரசவம் அப்பா பண்ணுறாங்க, அதுக்கு போகவே இல்லை. ஸோ இந்த மாதிரி எதிர்மறை விமர்சனங்கள் நிறைய இவங்க தாங்கிக்கிட்டாங்க. தாங்கிட்டாங்கன்னா உருவாக்கிக்கிட்டாங்க, தாங்கலை உருவாக்கிக்கிட்டாங்க. ஸோ இதனால் எனக்கு வந்து பெரிய வந்து எதிர்பார்ப்பு இல்லை. வேணா கணிசமாக ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க தவிர ஜெயிச்சு அந்த மாதிரியான நடவடிக்கை இவங்க எடுக்கவே இல்லை. ஒரு அரசியல் நிமித்தமாக வந்து ஒரு நட்பு கூட பாராட்டுறது ஒரு இடத்துல தான் இருக்க. சீமான்லாம் இவங்க நட்பு பாராட்டிருக்கலாம். நீங்கள் கூட்டணிக்கு போவாங்க, போகாமல் போங்க, அவங்க வரட்டும் வராமல் போட்டோம். ஒரு பரஸ்பரம் வந்து ஒரு நட்பு புரிதலோடு இருந்திருக்கணும். நீங்கள் வந்து ஒரு விழா நடத்தி thirumavalavan கூப்பிட்றீங்க புத்தக வெளியீட்டு விழாக்கு, thirumavalavan வரல, ம் thirumavalavan வரல, அது அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு. ஏன் சீமானை கூப்பிடுங்க, சீமான் வந்திருப்பார், சீமான் வந்திருப்பார். அந்த இணக்கம் நல்லா இருந்திருக்கும், அந்த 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 உறவு வந்து நல்லா இருந்திருக்கும். நீங்கள் கூட்டணிக்கு போங்க போகாமல் போங்க சார். ஒரு ஆப்ஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் வந்து விசிகாவுக்கு கொடுத்த அந்த இம்பார்ட்டன்ஸ் ஏன் வந்து சீமானுக்கு கொடுக்கல? விசிகானா ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட்டு, ஆனால் சீமானா எட்டரை பர்சன்ட்டு. அப்போ உங்களுக்கு சார் அது சார் திராவிடம் இல்லை, நான் வந்து நீங்கள் நடத்த பொது நிகழ்ச்சி தானே சார், அது அரசியல் நிகழ்ச்சியா?
அவங்க திராவிடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல.
அது ஆனந்தவிகடனில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா பண்ணுறாங்க, அவ்வளோதான். அங்கே வந்து நீங்கள் வந்து சீமானை கூப்பிட்டாங்கன்னா சீமான் வந்திருப்பார். அந்த பரஸ்பரம் அந்த நட்பு பாராட்டத்தில் இருந்திருக்கும்ல. அந்த மாதிரியான ஒரு இதுவே இல்லையே சார். இதில் ரெண்டாம் தலைவர்களே இல்லை சார், எல்லாமே தருதலைங்களாக இருக்குங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்களாவது இருக்கணும் சார். மிகப்பெரிய பிழைனா புஸ்ஸி ஆனந்தை வந்து கட்சியோட பொதுச்செயலாளர் தான் மிகப்பெரிய பிழை. விஜய் அரசியல் செய்த முதல் பிழை, பெரும் பிழை எதுன்னு கேட்டிங்கன்னா புஸ்ஸி ஆனந்தை ஒரு வந்து பொதுச்செயலாளர் போட்டது. திராவிட கட்சிகள் வந்து யாராவது வந்து ஒரு பெருந்தலைவரை வந்து நீங்கள் போட்டிருக்கலாம்.
நான் அப்படி தான் பார்க்குறேன். வேறு யாராவது பெரிய தலைவர்கள், திராவிட இதில் ஒரு மூத்த தலைவர் யாராவது வர வச்சு கட்சியில் இணைச்சி அந்த பதவி அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அது ஒரு தவறு இல்லை, வந்திருப்பாங்க சார், வந்திருப்பாங்க, வராமலும் இல்லை.
அப்படி யாரும் இங்கே வர மாதிரி தெரியலையே.
இவங்க தான் வந்து அந்த இடத்துக்கு போகலை. யாராவது பெருந்தலைவர்கள் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் எப்படி சேர்ந்தார்? யாரா அந்த மாதிரி முயற்சியை நீங்கள் பண்ணலை, அது உண்மை. அது ரெண்டாவது, நீங்கள் தீவிரமாக இறங்கியிருக்கணும். திமுக க வந்து உதயமான போது பெரியாருடைய இடத்த வச்சுட்டாங்களாம். இது இது அவர் தான் வந்து அந்த திமுக தனி கட்சி தொடங்கினாலும் பெரியாருக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இவர் வந்து செய்யலை. புஷியானதெல்லாம் வந்து ஒரு கட்சிக்கு பொதுச்செயலாளர்லாம் வந்து வேலைக்கு சார். பாண்டிச்சேரி முதல்ல ஒரு இந்த மண்ணே கிடையாது பாண்டிச்சேரி. ரெண்டாவது, எந்த பக்குவமும் இல்லை, எந்த பக்குவமும் கிடையாது, எந்த அறிவும் கிடையாது. ஒரு கட்சியை வழிநடத்துகிற அளவுக்கு அறிவும் கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ம மஞ்சாப்பையில் வந்து இந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு மாநாட்டுக்கு அனுமதின்னு சொல்லி போகிற ஆளை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? மஞ்சா பை இருக்குல்ல, இந்த தாம்பூல பை, அதில் வச்சு நீங்கள் போகிறீங்கன்னா அப்புறம் உங்களை வச்சு என்ன பண்ண முடியும்? கட்சி தலைவர் ஒரு இப்போ தலைவருக்கு வந்து விஜய்க்கு தகுதி இருக்கா இல்லையான்றதுலாம் வேறு சார். ஒரு ஒரே ஒரு மாசு இருக்குன்னு சொல்லி நம்ம சமாளிச்சிடலாம். ஏங்க என்னங்க நீங்கள் எவ்வளோ பெரிய கும்பல் இருக்குது, எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அவரை சுற்றி, என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிடலாம். பட் வந்து அதே கதையை விட்டு ஓட்ட முடியாதுல்ல. ஒரு வந்து நல்லா மேய்ப்பாருங்க, ரசிகர் மட்டும் தான் நல்லா அது வந்து சாட்டை வச்சு மேய்ப்பார் அப்படின்னு நான் சொல்ல முடியும். அந்த தலைவருக்குள்ள அந்த இது நாலெட்ஜே இல்லை. குறைஞ்சபட்சம் நீங்கள் எண்பதுகள் வந்து ஒரு அரசியல் பார்வை இருக்கணும் இல்லை சார். எண்பதுகள் வந்து அரசியல் பார்வை இருக்கணும். நீங்கள் அதுக்கு முன்னாடி கூட எல்லாம் போட்டோம். எனக்கு கேட்டால் நாற்பதுலேருந்தே இருக்கணும். நாற்பது நாற்பத்தி ஏழுலேருந்து உங்களுக்கு அரசியல் பார்வை இருக்கணும். உங்கள் அவ்வளோ கூட வேணாம், குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுகள் இருந்தாவது அரசியல் பார்வை இருக்கணும். நியாயமாக வந்து ஐம்பதுகள்லேருந்து இருக்கணும், நாற்பதுகள்லேருந்து இருக்கணும். திமுக எப்படி உருவா உருவாச்சு, வந்து திக எப்படி உருவாச்சு, இந்த பார்வையெல்லாம் இருக்கணும். அட்லீஸ்ட் எதுவுமே இல்லை கூட எண்பதுகள் இருந்தாவது இருக்கணும். எம்ஜிஆருக்கு பிறகு உங்கள் அரசியல் பயணத்தையாவது நீங்கள் வந்து கவனிக்கணும். அதுக்கான வந்து நாலேஜ் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே நாலேஜே இல்லாத நபரை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எவனோ ஒருத்தன் எழுதி தரான் அறுபத்தேழு எழுபத்தேழுன்னு அதை பேசிட்டு கிடையாது. அரசியலே அறுபத்தேழு என்ன என்ன அரசியல்னு என்ன நடந்ததுன்னு தெரில உனக்கு, எழுபத்தேழு என்ன நடந்ததுன்னு தெரியல, எழுதி கொடுத்துனா அதை பேசிட்டு இருக்கிற, அவ்வளோதான். ஸோ நாலேஜ் இல்லாத நான் மனிதர்களாக இருக்கேன் எல்லாருமே. அது ரொம்ப கஷ்டம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய்க்கு அந்த மாஸ் இருக்குது, அந்த கூட்டம் இருக்குது, அந்த இளைஞர் இருக்காங்கன்னா அவங்கள அரசியல் படுத்துகிற அளவுக்கு அங்கே நபர்கள் யாருமே இல்லை. அவங்கள அரசியல் வந்து பண்படுத்தி பக்குவப்படுத்தி ஒரு அரசியல்வாதிகளாக மாற்ற இல்லைன்னா துண்டு போட்டு போய் டாஸ்மாக் கடையில் போய் நிற்பானா சார்? அதை எடுத்து குறைஞ்சபட்சம் எடுத்து வச்சுப்பான்ல சார், எடுத்து மறைச்சாது வச்சுக்கணும்ல. துண்டு போட்டு போய் டாஸ்மாக் கடையில் போய் வாங்குறோன்னா நம்ம அரசியல் ஆகவே இல்லை. அந்த துண்டுக்கான மரியாதை நீங்கள் கொடுக்கவே இல்லை. என்னைக்கு துண்டை தூக்கி முதல் மாநாட்டை தூக்கி வீசுறதும், நீங்கள் அதை தூக்கி வீசுறதும், அதை எல்லாத்தையும் கழுத்தில் மாட்டிக்கிறதும், திருப்பி தூக்கி வீசுறதும், அவன் தூக்கி அது துண்டுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல.
அடுத்த மாநாட்டையே அதை செய்யக்கூடாது. இந்த துண்டை தூக்கி வீசுறது, ரேம்ப் பேக்கில் நடக்குது.
ரேம்பாக்கில் நடக்கிறது.
நீங்கள் மலர் மாலையை தூக்கி வீசலாம் சார். உங்களுக்கு தெரியும் ராஜீவ்காந்தி அதுதான் அவர் தான் பண்ணது. மாலையை தூக்கி போடுவாங்க, இவர் தூக்கி போடுவார், திருப்பி இவருக்கு போடுற மாலையை தூக்கி போடுவாங்க, இவர் கழுத்தில் இருக்க மாலையெல்லாம் தூக்கி போடுவார். இப்போ அவங்க தூக்கி துண்டை தூக்கி போடுறதும் அந்த துண்டை தூக்கி தோலில் எத்தனை துண்டை போடுப்பீங்க? அவன் போட்டுட்டே இருக்கிறான், துண்டை மெரிச்சினே போகிறீங்க, அவன் பவுன்சரும் சேர்ந்து மெரிக்கிறான் துண்டை. அந்த துண்டுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல. இதெல்லாம் நல்லா பழக்கம். அப்போ புரியுதுங்களா? அங்கே பக்குவப்பட்ட மனிதர்கள் யாரும் இல்லை. துண்டுக்கு மரியாதை இருக்குது சார், கட்சியோட துண்டுக்கு மரியாதை இருக்குது, கொடிக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த வண்ணம் உங்களோட கட்சியோட வண்ணம் தானே அது, அதுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல. அந்த ரெண்டு வண்ணத்துக்கு நீங்கள் ஒரு மரியாதை வச்சுருப்பீங்கள்ல, அதுக்கான டெஃபினேஷன் வச்சுருப்பீங்கள. அப்புறம் அதை மெரிக்கிறீங்க, துண்டை மெரிக்கிறீங்க, துண்டை வந்து பார்த்தா தூக்கி வீசுறீங்க, அவன் தூக்கி வீசுறான். ஸோ அதுதான் எதுவும் ஒழுக்கமாக இல்லைன்ற நான். எதை எப்படி பண்ண, வேறு எந்த கட்சியிலும் நடந்திருக்கு சார்? திமுக எந்த ஒரு கூட்டத்திலையாவது கலைஞர் வந்திருக்கிறாரு, ஸ்டாலின் வந்திருக்கிறாரு, என்ன யாராவது துணி தூக்கி போகிறாங்க? இது போய் யாராவது ஒரு காட்சி காட்டுங்க. அண்ணா எடப்பாடி போகிறாரு, யாராவது துணி தூக்கி போடுறாங்க? இப்போ ஒன்றும் பாருங்கள், இப்போ இவர் போகிறாருல கேரவனில் வந்து போகிறார், அப்போ பாருங்கள் எவ்வளோ பேர் துணி தூக்கி போகிறாங்க. அதுவே ஆபத்து இல்லை சார், துண்டு தூக்கி போடுறது. துண்டு தூக்கி போடுறேன்னு வேற யாராவது தூக்கி போட்டான்னு அனுப்புவீங்க, ஆபத்து இல்லை அது. இந்த தூக்கி வீசுறது இதெல்லாம் இருக்கவே கூடாது. கையெடுத்து கையை ஆட்டுங்க, அவங்க கையை ஆட்டட்டும், அதோட முடிஞ்சிச்சு. பக்குவப்பட்ட மனிதர்கள் யாரும் அங்கே இல்லை, அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.